ரேகையின் மூலமா வந்தீங்கன்னா அந்த ஓலைச்சுவடியை தேடி எடுத்து பார்த்து உங்க வாழ்க்கையில என்னென்ன உங்களுக்கு தேவையோ, உங்களுக்கு செய்வனே ஏற்பட்டிருந்தா கூட அதை நிவர்த்தி சொல்லக்கூடிய ஒரே சாஸ்திரம் ஓலைச்சுவடி தான். அதுக்கான பரி கர்மாவுக்குரிய போன ஜென்மத்துக்குரிய பரிகாரங்கள் சொல்றது இந்த ஓலைச்சுவடிகள் தான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மானிட குலத்துக்கு சரியான வழிகாட்டியா இருக்கிறது சித்தர்கள், அவங்க ஞானத்தால் சொல்லப்படக்கூடிய இந்த ஓலைச்சுவடிகள் தான். உங்களுக்கு சில பேருக்கு நடக்கும், சில பேர் நடக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா அது என்ன காரணம்னு கேளுங்க. உங்களுக்கான காலம் வர வரைக்கும் அது தாமதப்படு, கர்மா தொலைற வரைக்கும் தாமதம். அதனாலதான் பரிகாரத்தை முறையா யாராலும் செய்ய முடியாது. அப்படி முறையை செய்யாம வந்து குறை சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்ப அந்த ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருளுக்கு இது ஆப்டா இருக்கும், அந்த பொருளுக்கு வேற பொருளை மாத்தி போடும்போது சரியாமே அது இல்லைங்களா? அது போலதான் பரிகாரமும். சில பேர் கரெக்டா போய் செய்வாங்க, சில பேர் அலட்சியமா இருப்பாங்க, சில பேர் ஏன் பண்ணணும்னு நினைப்பாங்க. இதெல்லாம் கர்மாவுடைய தலையெழுத்துங்க ஐயா, நம்மளால ஒண்ணும் பண்றதுக்கு இல்லை.